Tube Tamil வணக்கம். டொனால்ட் ட்ரம்பினுடைய உக்ரைன் ரஷ்ய போரை இருபத்தி நான்கு மணி நேரங்களில் நிறுத்துவேன் என்கின்ற விவகாரம் முற்றாக பிசுபிசுக்க போகின்றது என்றும், டொனால்ட் ட்ரம்பினுடைய பேச்சை கேட்கின்ற நிலையில் சீன அதிபர் இல்லை என்றும் சீன பிரான்ஸ் விவகார நிபுணர் சரி அம்போ கவ்ரனுடைய ஆய்வு வெளியாகி இருக்கின்றது. இவர் நீண்ட காலமாக சீனா அமெரிக்க விவகாரத்தை உய்த்துணர்ந்து கருத்துக்களை எழுதி வருகின்ற ஒரு நிபுணர் என்பது குறிப்பிடத்தக்கது. சீன அதிபருடன் கடைசியாக டொனால்ட் ட்ரம்ப் பேசிய பொழுது என்ன நடைபெற்றது? இந்த தொலைபேசி வழியான பேச்சுக்களை தொடர்ந்து நடைபெற்றிருக்கின்ற மூன்று முக்கிய அதிர்வலைகள் இந்த விவகாரத்தில் சீன அதிபரை தன்னுடைய பாதைக்கு திருப்ப முடியாமலும் உக்ரைன் ரஷ்ய யுத்த நிறுத்தத்தில் சீனா தலையிடாமல் இருக்கின்ற நிலை தொடரப்போவதையும் காட்டுவதாக அவர் குறிப்பிடுகின்றார். முதலாவதாக டொனால்ட் ட்ரம்ப் கூறிய வாசகமானது வெற்றி தருவதாக இல்லை. சீன அதிபருடன் அவர் பேசியதன் பின்னதாக சீன அதிபர் அதிகாரம் மிக்க ஒருவராக இருக்கின்றார், நாங்களும் அவரை போலத்தான் அதிகாரம் மிக்கவராக இருக்கின்றோம், அவர் தனது அதிகாரத்தை பாவித்து ரஷ்யாவை யுத்த நிறுத்தத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்று டொனால்ட் ட்ரம்ப் பேசியதன் பின்னர் கருத்தை கூறியிருக்கின்றார். சீன அதிபரினுடைய அதிகாரத்தை பாவிப்பது அல்ல இங்கே பிரச்சனை, இதற்குள் வேறு பல பிரச்சனைகள் இருக்கின்றன, ஆகவே இது பற்றி பேசலாம் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இதைத் தொடர்ந்து இந்த பேச்சுக்களை அடியொற்றி உக்ரைனினுடைய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி, நான் நினைக்கின்றேன் சீன அதிபர் அமைதிக்காக புட்டினுக்கு அழுத்தம் கொடுக்கலாம், ஏனென்றால் டொனால்ட் ட்ரம்ப், ஜி ஜின்பிங் ஆகிய இருவரும் சக்தி மிக்க தலைவர்கள். ரஷ்யா மீது போடப்பட்ட பொருளாதார தடைகளினால் ரஷ்ய பொருளாதாரம் ஆட்டங்காணுகின்ற நிலையில் இருக்கின்றது. இந்த நிலையில் விழுந்து விடாமல் ரஷ்ய பொருளாதாரத்தையும் ரஷ்யாவையும் இரும்பு தூணாக தாங்கிக் கொண்டிருப்பது சீனா மட்டும்தான். எனவே சீனா தன்னுடைய அதிகாரத்தை பாவித்து ரஷ்யாவை அமைதி பேச்சுக்களுக்கு கொண்டு வர முடியும் என்பதை தானும் நம்புவதாக அவர் கூறியிருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்பும் ஜி ஜின்பிங் இருவரும் இணைந்து அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். எனவே ரஷ்யா யுத்த நிறுத்தத்திற்கு சம்மதம் என்கின்ற பொருளை இவருடைய கருத்தும் தரவில்லை. பின்லாந்து நாட்டினுடைய அதிபர் அலெக்சாண்டர் ஸ்டூப் கூறியிருக்கின்ற கருத்து, இன்று சீனா சக்தி மிக்க ஓர் இடத்தில் ரஷ்யாவை விட பலமான இடத்தில் இருக்கின்றது, அமைதி முயற்சியை சீனா முன்னின்று நடத்த வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். இந்த மூன்று கருத்துக்களும் ஒன்றன் பின் ஒன்றாக வெளியாகி இருக்கின்றன. இதில் எங்கே இருக்கின்றது சீன அதிபர் யுத்தத்தை நிறுத்துவதற்கான முயற்சியில் ஈடுபட போகின்றார் என்பதற்கான ஆதாரம் என்று கேட்கின்றார். இவர்கள் இப்படி கூறினாலும் உண்மையில் சீன அதிபர் இந்த விவகாரத்தில் அமைதியை ஏற்படுத்த ஒரு காலமும் முன்வர மாட்டார். ரஷ்யாவை தோல்விப்படியில் தள்ளுவதற்கு சீனா விரும்பாது. இந்த போரில் ரஷ்யா வெற்றி பெற வேண்டும் என்று மட்டும்தான் சீனா விரும்புகின்றது. ரஷ்யாவிற்கு வெற்றியை கொடுத்து ஒரு பேச்சுவார்த்தையை நடத்த முடியாது என்பது இருதரப்பினுடைய சிக்கலாக இருக்கின்றது.
டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய பதவியேற்பு உரையை நடத்தியதன் பின்னதாக சீன அதிபரும் ரஷ்ய அதிபரும் இருவரும் வீடியோ கான்பரன்ஸ் மூலமாக கதைத்துக் கொண்டார்கள். டொனால்ட் ட்ரம்பிற்கு எத்தகைய பாடத்தை படிப்பிப்பது, அவருடைய வியூகங்களை எப்படி உடைப்பது என்பதுதான் இருவருடைய பேச்சுக்களாகவும் இருந்தது. ரஷ்ய அதிபரை பொறுத்தவரையில் ஒன்றை தெளிவாக சொல்லி இருக்கின்றார். சீனாவிற்கு என்னென்ன நலன்கள் எல்லாம் இருக்கின்றதோ அத்தனை நலன்களுக்கும் ரஷ்யா பின்னால் நிற்கும். தைவானை சீனா கைப்பற்றி தன்னோடு இணைக்கப் போகின்றதா, மிக்க மகிழ்ச்சி, ரஷ்யா துணை நிற்கும் என்று கூறியிருக்கின்றார். எனவே சீனாவிற்கு எந்த விதமான தடைகளையும் ரஷ்யா விதிக்காமல் இருக்கின்ற பொழுது தைவானை கைப்பற்றக்கூடாது, அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்கின்ற பொருட்களுக்கு பத்து வீதம் மேலதிக தண்ட வரி என்பதை விதிக்கின்ற அமெரிக்காவின் பக்கமாக எதற்காக சீன அதிபர் திரும்ப வேண்டும் என்கின்ற கேள்விக்கு டொனால்ட் ட்ரம்பிடம் எந்த பதிலும் இல்லை. ரஷ்யா சீனா இரு நாடுகளுக்கும் இடையே ஒட்டி பிறந்த இரட்டை பிள்ளைகள் போல எழுதப்பட்டிருக்கின்ற எல்லையற்ற உறவில் எந்த விதமான மாற்றத்தையும் டொனால்ட் ட்ரம்பினால் ஏற்படுத்த முடியவில்லை. அந்த உறவில் ஒரு தடவை மோதி பார்த்திருக்கின்றார். அந்த அதிர்வு அது உடைந்து போகக்கூடிய ஒன்றாக இல்லை என்பதை டொனால்ட் ட்ரம்பிற்கு திட்ட தெளிவாக காட்டியதன் பின்னர் அவருடைய பந்து அமெரிக்கா நோக்கி மறுபடியும் திரும்பி இருக்கின்றது என்பதுதான் உண்மை. எனவே டொனால்ட் ட்ரம்ப் நினைப்பதை போல சீன அதிபர் இதற்கு உடன்பட மாட்டார். சீன அதிபரும் ரஷ்ய அதிபரும் ஒரு மணி நேரம் பேசிக்கொண்டதானது அமெரிக்காவிற்கு விடப்பட்டிருக்கின்ற திட்ட தெளிவான எச்சரிக்கைதான் என்றும் அவர் கூறுகின்றார். சீனாவும் ரஷ்யாவும் தங்களுடைய அடிப்படை கொள்கையை மாற்றும் அளவிற்கு அமெரிக்காவில் எந்த விதமான புரட்சிகரமான மாற்றமும் நடைபெறவில்லை. அமெரிக்க வாக்காளர்கள் டொனால்ட் ட்ரம்பை கொண்டு வந்து அவருடைய கருத்துக்களுக்காக ஆடிக்கொண்டிருக்கின்ற ஆட்டத்தை சீனாவும் ரஷ்யாவும் ஆட வேண்டிய தேவை இல்லை. அவர்கள் அமெரிக்கர்களும் அல்ல, அவர்கள் அமெரிக்க வாக்காளர்களும் அல்ல. டொனால்ட் ட்ரம்பினுடைய ஆட்சியினால் அவர்களுக்கு ஒரு ரூபாய் லாபமும் கிடையாது. எதற்காக அவர்கள் டொனால்ட் ட்ரம்பை ஏற்க வேண்டும் என்பது இவருடைய அழுத்தம் திருத்தமான கேள்வியாக இருக்கின்றது. சீன அதிபருடன் பேசிய டொனால்ட் ட்ரம்பினுடைய முதலாவது முயற்சி வெற்றியை தரவில்லை. சீனா தன்னுடைய நடுநிலை கொள்கையை மாற்றுவதற்கு எதுவும் நடைபெறவில்லை என்பதும் கல் தூண் ஒரு காலமும் வளைந்து கொடுக்காது என்பதும் உண்மையாகும். சீனா ரஷ்யாவின் வலதுகை, ரஷ்யாவை வெற்றி நாடாக மாற்றுவேன் என்கின்ற உறுதியுடன் தான் சீனா போர்க்களத்தில் இறக்கி இருக்கின்றது என்பதுதான் அழுத்தம் திருத்தமான உண்மையாகும். அதேவேளை சீனாவை மாற்ற வேண்டுமாக இருந்தால் சர்வதேச நாணய பரிமாற்றத்திற்காக பயன்படுத்தப்படுகின்ற ஸ்விஃப்ட் கோட் என்கின்ற இலக்கத்தை சீனா பயன்படுத்த முடியாது என்று டொனால்ட் ட்ரம்ப் நிறுத்தினால் மட்டும்தான் சீனா இந்த விவகாரத்தில் அதிர்ச்சி அடைந்து சில மாற்றங்களை முன்னெடுப்பதற்கு முன்வரும். இல்லையேல் சீனாவினால் வர முடியாது என்றும் அவர் கூறுகின்றார். சீனாவை பொறுத்த வரையில் டொனால்ட் ட்ரம்பிற்கு எப்படி பாடம் படிப்பிக்கலாம் என்றுதான் நினைத்துக் கொண்டிருக்கின்றது. மேலும் சீனா ரஷ்யாவை படித்துக் கொண்டிருக்கின்றது. ரஷ்யா இந்த போரை நடத்த நடத்த மேற்கு நாடுகள் எத்தகைய தடைகளை விதிக்கின்றன, அந்த தடைகளுக்குள்ளால் தப்பி எப்படி ரஷ்யா வாழ்ந்து வருகின்றது என்பதை சீனா ஒரு பரிசோதனையாக படித்துக் கொண்டிருக்கின்றது. தைவானை சீனா கைப்பற்றியவுடன் மேற்கு நாடுகளினால் எதையெல்லாம் செய்ய முடியுமோ இப்பொழுது ரஷ்யாவிற்கு செய்வதைத்தான் சீனாவிற்கும் செய்ய போகின்றார்கள். அதற்கு சீனா பயிற்சி எடுத்துக் கொண்டிருக்கின்றது. எனவே இப்பொழுது நிறுத்திவிடுமாக இருந்தால் மேலே நாடுகளினுடைய இறுதி முயற்சி என்ன என்பதை கண்டுபிடிக்க முடியாது. அதுவரை காத்திருக்கும் என்பதுதான் உண்மையாகும். ஆனால் டென்மார்க்கினுடைய படைத்துறை அகாடமி ஆய்வாளர் ஆனஸ் புக் நீல்சன் கூறுகின்ற பொழுது சீனாவை பொறுத்தவரையில் ஒரு விடயத்திற்கு இணக்கம் காணலாம், ரஷ்யாவும் உக்ரைனும் வின் வின் என்று இருவரும் வெற்றி பெற்ற ஒரு முடிவை ஏற்படுத்த முடியுமா என்று சீனா சிந்திக்கும். அப்படி சிந்திக்குமாக இருந்தால் அதுவே பெரிய விடயமாக அமையும். ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் மற்ற விடயங்களில் கூட சரியான சித்தியை பெறவில்லை. கடந்த பதினைந்தாம் தேதி டென்மார்க்கினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டர் மெட்ட ஃபிரெடரிக்சனுக்கும் டொனால்ட் ட்ரம்பிற்கும் இடையே நடைபெற்ற பேச்சு மிகவும் பயங்கரமானது என்று நேற்றைய பைனான்சியல் டைம்ஸ் எழுதியிருக்கின்றது. ஐரோப்பிய நாடுகளும் இந்த இருவரும் பேசிய உரையாடல் மிகவும் ஆபத்தானதாக சென்றிருக்கின்றது. மெட்ட ஃபிரெடரிக்சன் கிரீன்லாந்து என்கின்ற தீவை அமெரிக்காவிற்கு வழங்க முடியாது என்று அடித்து கூறியிருக்கின்றார். அதன் பின்னர் ஆத்திரமடைந்த டொனால்ட் ட்ரம்ப் மிக ஆக்ரோஷமான கருத்துக்களை கூறி சென்றிருக்கின்றார் என்பதுதான் அவருடைய கடும் சீற்றமாக இருக்கின்றது. இது மோசமான ஒரு பயங்கரமான ஆபத்தான அனுபவம் என்று தெரிவிக்கின்றார்கள். பதவி ஏற்பின் பொழுது டொனால்ட் ட்ரம்ப் கிரீன்லாந்து பற்றி பேசாமல் விட்டிருக்கின்றார். ஆனால் பின்னர் பேசிய பொழுது ஏதோ ஒரு முறையில் கிரீன்லாந்தை தமது கட்டுப்பாட்டில் கொண்டு வருவோம் என்று கூறியிருக்கின்றார். அதேவேளை டென்மார்க்கினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் லாஸ் லுக்கர் ராஸ்முசன் மற்றும் அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இருவருக்கும் இடையே நடைபெற்ற பேச்சில் கிரீன்லாந்து விவகாரத்தை அவர் பேச மறுத்துவிட்டார். டொனால்ட் ட்ரம்ப் இறுதி முடிவெடுக்கவில்லை என்பது இதனுடைய கருத்தாகும். எனவே இந்த விவகாரத்தில் கூர்ந்து கவனிக்க வேண்டிய விடயம், டொனால்ட் ட்ரம்பின் ஆசைக்கு டென்மார்க் என்கின்ற சிறிய நாடே இணங்க மறுத்துவிட்டது. அமெரிக்கா எள்ளென்றால் எண்ணெயுடன் நிற்கின்ற ஒரு நாடு இந்த நிலைக்கு வந்திருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் நாயினுடைய வால் போன்றவர். இந்த உலகத்தை நாயாக எடுத்துக்கொண்டால் டொனால்ட் ட்ரம்பினுடைய அமெரிக்கா வாலை போல இருக்கின்றது. அது ஒரு காலமும் நிமிர்த்த முடியாத ஒன்றாக இருக்கின்றது. ஆனால் வால் ஒரு காலமும் நாயை ஆட்டக்கூடாது, நாய்தான் வாலை ஆட்ட வேண்டும் என்று உலகம் கருதுகின்றது. அதை டொனால்ட் ட்ரம்பினால் மாற்றவும் முடியாது. எனவே உலகத்திற்கு ஏற்ப டொனால்ட் ட்ரம்ப் ஆடப்போகின்றாரா, டொனால்ட் ட்ரம்பிற்கு ஏற்ப உலகம் ஆடப்போகின்றதா என்பதுதான் இப்போதைய சவால் மிகும் கேள்வியாக இருப்பதை இந்த ஆய்வாளர்களுடைய கருத்துக்களினுடைய மைய கருவாக காண முடிகின்றது. டொனால்ட் ட்ரம்ப் நல்ல அதிபர் என்பது அமெரிக்கர்களுக்கு மட்டும்தான், சீனா, ரஷ்யா, பிரிக்ஸ், மத்திய கிழக்கிற்கு அல்ல. ட்ரம்புடன் நட்பாக கை கொடுக்க இத்தாலியை தவிர இன்று வேறு எந்த நாடும் முன்வரவில்லை என்பதும், இத்தாலி பொருளாதாரத்தில் பின்னடைவை கண்டு கொண்டிருக்கின்ற ஒரு நாடு என்பதனால் அதற்கு ஐரோப்பாவில் பெரிய மதிப்பும் கிடையாது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் டொனால்ட் ட்ரம்ப் இந்த ஆட்டத்தில் வெற்றி பெற்று புகழ்மிக்க தலைவராக வருவாராக இருந்தால் உலக தலைவர்கள் தோற்று விடுவார்கள். இங்கு உலக மக்கள் முக்கியமல்ல, தாங்கள் தான் முக்கியம் என்றே தலைவர்கள் நினைப்பதனால் ஒரு காலமும் டொனால்ட் ட்ரம்பை சதம் அடிக்க விடமாட்டார்கள். சதம் அடிப்பவர்களுக்கு போடப்படுகின்ற டைட்டான ஃபீல்டு என்று சொல்லப்படுகின்ற கடுமையான ஃபீல்டு ஒன்று உருவாக்கப்பட்டிருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பினால் சதம் அடிக்க முடியாதவாறு சீனா, ரஷ்யா, பிரிக்ஸ் நாடுகள் கவனமாகத்தான் இருக்கின்றன. இதனால் டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய இலக்கை எட்டி தொட முடியாது என்பதுதான் அனைவருடைய கருத்தாகவும் இருக்கின்றது. அடுத்து என்ன துருப்பு சீட்டு வைத்திருக்கின்றார் என்பதை பொறுத்திருந்தே பார்க்க வேண்டும். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.
வருவது வரட்டும் தம்பி, நான் வந்து காட்டுறேன் பார் தம்பி, சபாஷ் தம்பி.
இது உலக செய்தி.